வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியம் மூலமாட்டு முதியோர் பென்ஷன் வாங்குறவங்க இருக்கிறாங்களா அப்படின்னா, அவங்க இந்த ஏப்ரல் மாதம் வாழ்நாள் சான்று ஆன்லைனில் அவங்க வந்து ஒப்படைக்கணும். வாழ்நாள் சான்று அப்படின்னா அந்த நபர் உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துறது. நேரடியாக அவங்க வந்து நலவாரிய சங்கம் மூலமாட்டு அல்லது அது நலவாரியம் செய்து கொடுக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் போய் ஆதார் கார்டு அவங்க கையில் வச்சுக்கிட்டு நேரடியாக ஒரு லைவ் ஃபோட்டோ ஒப்படைக்க வேண்டியது இருக்கும். அதை செய்ய சொல்லுங்கள். செய்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஒருவேளை யாராவது தெரியாமல் இருப்பீங்கன்னா கூடுதல் டீட்டெயில்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கூடுதல் தகவல் தரலாம். நன்றி.